ஒவ்வொரு சீசனுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தயாரிப்பு கம்பெனி வந்து மேலோங்கி இருக்கும். தமிழ் சினிமாவையே அவங்க தான் வந்து கிட்டத்தட்ட ஆளுவாங்க. பெரிய பெரிய ஹீரோக்கள், பெரிய பெரிய இயக்குநர்கள் அவங்க கூட்டணியில் படம் பண்ணுவாங்க. அப்படி வந்து இப்போ யார் இருக்காங்க அப்படின்னா நம்ம isari ganesh Vels films international இந்த கம்பெனி தான். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி நடிக்கிறதுக்கு நிறைய ஹீரோக்களும் சரி இயக்குனரும் சரி ரொம்ப ஆசைப்படுறாங்க. ஏன்னா பேமெண்ட் எதிர்பார்த்ததை விட அதிகமாக கிடைக்கும், இன்னொன்று மரியாதை, அப்புறம் கௌரவம், இன்னும் சொல்லப்போனால் பேமெண்ட் எதிர்பார்த்ததை விட அதிகமாக மீறி கரெக்டான டைமில் வந்து சேர்ந்துடும் அப்படிங்கிற நல்ல பேரெல்லாம். ஏன்னா isari ganesh அவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா ஆரம்பத்துலேருந்தே சினிமா பிளட்டு, அதனாலே பார்த்தீங்கன்னா சினிமா கலைகளை isari ganesh அவர்கள் வந்து அப்படி வந்து வரவேற்பார், அரவணைப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பல படங்களை பண்ணிட்டாங்க isari ganesh அவர்கள். இப்போது 2 படங்களை வந்து அண்டர்டேக் பண்ணிட்டாங்க. அதுவும் ரெண்டுமே தனுஷோட படங்கள். ஏற்கனவே வேறு தயாரிப்பாளர் தயாரிக்கதா இருந்து இப்போ வந்து அந்த ப்ராஜெக்ட் வந்து இவங்க கைக்கு வந்துருச்சு. வேற ஒன்றும் கிடையாது, நம்ம dhanush mari selvaraj இவங்க ரெண்டு பேரும் சேர்ற ஒரு படம் இருந்துச்சு. karnan படத்துக்கு அப்புறம் dhanush mari selvaraj கூட்டணி. இந்த படத்தை யார் முதல்ல தயாரிக்கிறதா இருந்தாங்க அப்படின்னா ஜி ஸ்டுடியோஸும் தனுஷோட ஒண்டர் பார் ப்ரொடக்ஷன்ஸும் சேர்ந்து தான் தயாரிக்கிறதா அறிவிப்பெல்லாம் வெளியிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த ப்ராஜெக்டை யார் தயாரிக்க போகிறாங்கன்னா நம்ம வேல்ஸ் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் தான். இது ஒன்று. அடுத்த dhanush ப்ராஜெக்ட் என்னன்னா vetrimaaran இயக்கத்தில் dhanush நடிக்கிறதா இருந்த ஒரு படம். இந்த படத்தை ஆரம்பத்தில் யார் தயாரிக்கிறதா இருந்தாங்கன்னா RS infotainment. எப்படி vetrimaaran வச்சு விடுதலை 1 விடுதலை 2 எடுத்தாங்க பார்த்தீங்களா, அதே தயாரிப்பு கம்பெனி தான். அவங்க தான் இந்த ப்ராஜெக்டை வந்து தயாரிக்கிறதா இருந்தாங்க. அது வடசென்னை 2 கிடையாது, வேற ஒரு புது ஸ்கிரிப்டு. பட் இப்போது அந்த படத்தையும் யார் தயாரிக்காங்கன்னா இதே வேல்ஸ் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் தான். ஸோ isari ganesh தொடர்ந்து 2 dhanush படங்களை தயாரிக்காரு. ஏன்னா அவர் எப்பயுமே ஒரு ஹீரோக்கிட்ட வந்து 2-3 படங்களுக்கு ஒட்டுக்கா கால் ஷீட் வாங்கிடுவார். சிம்புவோட கூட அதுதான் பிரச்சனை. வெந்து தணிந்தது காடு வந்து கால் ஷீட் வாங்கிட்டாரு, படம் பண்ணிட்டாரு. இன்னொரு படமாக வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா குமார் ஃபிக்ஸ் பண்ணாரு, அது சரி பண்ணல. சிம்புக்கும் அவருக்கும் மனஸ்தாபம், கோர்ட் வரையும் போய் இழுபறியாக இருக்குது பிரச்சனை. சைடில் பேச்சுவார்த்தையிலேயே அந்த பஞ்சாயத்து முடிஞ்சிருச்சு அப்படிலாம் சொல்கிறாங்க. பட் இப்போ சிம்பு விட்டு dhanush வந்து ஒரே டைம் 2 படத்தை கமிட் பண்ணிட்டாரு. ஸோ ரெண்டுமே பெரிய இயக்குநர்கள். ஸோ கண்டிப்பாக இந்த ப்ராஜெக்ட் மிகப்பெரிய ஒரு லாபமான ப்ராஜெக்டாக isari ganesh க்கு அமையும்னு நம்ம உறுதியாக நம்பலாம்.